ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் உருவம் உன் கண்ணில் பட்டுவிட்டது தானே? அப்புறம் என்ன, இனி எந்த கவலையும் இல்லை. கண்டிப்பா நீ நினச்ச ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, என் வாழ்க்கையில நல்லதே நடக்காதோன்னு புலம்பிக்கிட்டு இருந்த உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். நல்லதையே நினைக்கக்கூடிய உனக்கு நல்லதே நடக்கப் போகுதுன்னு சொல்றதுக்காக தான் என் உருவத்தை உன் கண்களில் காட்டினேன். இந்த நொடி முதல் இனி சகல சௌபாக்கியங்களும் உன்னை வந்து சேரும். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகும்படியும் உனக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். இனிமே நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் வாழும்படி உன் வாழ்க்கையவே நான் மாற்றி அமைக்க போறேன். நீ கேட்ட தரிசனத்தை உனக்கு கொடுத்து உனக்கான வரங்களையும் அள்ளி தருவேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கவலைகளையும் நான் உணராமல் இல்லை என் செல்லமே. இன்று முதல் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. ஒரு சிலர் உன்னை தப்பாவே நினைக்கிறாங்க, தப்பாவே பார்க்குறாங்க, தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களோன்னு கவலைப்படாத. இந்த வராகியம்மா அது எல்லாத்தையும் திருத்தி சரி செய்ய தான் வந்திருக்கேன். நீ பொறுமையாக இருந்தினா காலம் உனக்கு சாதகமாக மாறும். இப்போதுதானே என் கண்ணில் நீ பட்டுள்ளாய். நிச்சயமா நீ நினைச்சதை நானும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகவே உன் கண்களில் நானும் பட்டிருக்கேன். வராகியம்மா வராகியம்மான்னு என்னை பேரை சொல்ல சொல்ல என்னை நம்பி வணங்க வணங்க உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நேரும். உன் கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்து தீராத நோய்கள் தீர்ந்து உன் வாழ்க்கையில நல்ல திருப்பமும் மாற்றமும் உண்டாகும். இந்த நொடி உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காகவே இந்த வராகி அம்மா உன் கண்களில் பட்டிருக்கேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சு உன் வேண்டுதலையெல்லாம் என்னிடம் சொல்லிவிடு என் செல்லமே. இதுவரைக்கும் தொடர்ச்சியாக நான் உனக்கு தரும் கஷ்டத்தை மட்டுமே நினைச்சு மனம் தளர்ந்து போயிருக்கிற உனக்கு எல்லா கஷ்டத்துக்கும் பல மடங்கு பலனாக மகிழ்ச்சியை தரப்போறேன். எப்போதும் உன் வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கு, வாழ்க்கையில நல்ல நிலைமையே இல்லை, காசு பணம் இல்லாம நடுத்தர குடும்பத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டே சங்கடப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வாழ வேண்டியதாக இருக்கேன்னு நினைச்சு வருத்தப்படாத. எப்போதும் உன் வாழ்க்கையை நீ யாரோடும் ஒப்பிட வேண்டாம். சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்துல ஒளி வீசுவதில்லை. அது அதற்கான நேரம் வரும்போது அது தன் வெளிச்சத்தை வெளிப்படுத்தும்.
அதே போல உனக்கான நேரமும் வரும். நம்பிக்கையோட நீ காத்திருந்தீனா இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது போல வெற்றியை பெற்றுத் தருவேன். என்னை நம்பி நீ எடுத்து வச்ச எல்லா விஷயமும் நிச்சயம் வெற்றிகரமாக முடியும். நீ நினைச்ச ஒரு விஷயம் நடக்காம போயிருச்சுன்றதுக்காக சோர்ந்து போகாதே. இப்போதுதான் விடியல் உனக்கான விடியலாக மாறப்போகுது. இந்த வராகி அம்மாவை நம்பி வாழ்ந்து வரும் உன்னை எந்த விதத்திலும் முடங்கி போக விட்டுற மாட்டேன். இன்னும் இன்னும் உனக்கான முன்னேற்றத்தை அள்ளி கொடுப்பேன் என் செல்லமே. எந்த விதத்திலும் உனக்கு தோல்விகள் வராத அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி பெறும் அளவுக்கு உன் செயல்களிலெல்லாம் நான் உறுதுணையா இருக்க போறேன். எப்போதும் நீ என்ன செய்யறங்கிறதுல கவனமாக இரு. உன் ஆற்றலை புதுப்பிக்கக்கூடிய உன்னை போலவே நல்ல குணமுள்ள மனிதர்களோட பேசு, பழகு. என் அருளால உனக்குள்ளேயும் நல்ல சிந்தனை வரும். உன்னை சார்ந்து இருப்பவர்களும் நல்ல சிந்தனையோட நற்செயல்களை செய்பவர்களாக மாறுவார்கள். உன்னுடைய எல்லா சிக்கல்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா வந்துவிட்டேன் அல்லவா? நான் இருக்கும்போது நீ எதுக்கும் பயப்படவே கூடாது. பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் வராகி அம்மாவே துணைன்னு என்னை நினச்சிக்கிட்டீன்னா நான் நிழலாக உன் கூடவே வருவேன். என் பாதங்களை இறுக்கமாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்தோடும் சதா சர்வகாலமும் என் மீது பக்தியோடும் நீ இருந்தாலே உன் வாழ்க்கை எல்லாமே மகிழ்ச்சியுடையதாக மாறிடும். என் அருளால நீ ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போற. உன்னை வாட்டி வதைக்கும் நோய்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போடும். நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் மனக்குழப்பம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுடு. இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. என் துணையோட உன்னுடைய காரியங்களிலெல்லாம் நீ வெற்றி பெறுவாய். எதையும் துணிஞ்சு தைரியமா செய்ய தொடங்கினாலே கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். இனி விடிய போற ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் சேரேன். வாழ்க்கையில தோத்து போறோமே, நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி கவலைப்படாத. அனைத்தையும் முதலிலிருந்து துவங்கு. இந்த முறை நீ தனியாக துவங்கவில்லை. இந்த முறை உன் கூட நானும் இருக்கிறேன் அல்லவா? கண்டிப்பா நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் உனக்கு துணை நிற்பேன். உன் தோல்விக்கான காரணத்தை மறக்காதே. கடந்த முறை நீ என்ன தப்பு செஞ்சியோ அதை சரி செஞ்சுக்கிட்டு இந்த முறை வெற்றிகரமாக வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா வேலைகளையும் சரியா செஞ்சிரு. உன் சுத்தமான நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான காரியங்கள்ல நான் வெற்றியை கொடுப்பேன் என் செல்லமே. அது மட்டுமல்ல, நீ என்கிட்ட ரொம்ப நாளா விரும்பி ஆசையா கேட்டதையும் இப்போது உன் கைகளை ஒப்படைக்க போறேன். நீ ரொம்ப கவனமா நிதானமா என் மேல நம்பிக்கையோடு எல்லா காரியங்களையும் செய்கிறாய். அப்படி இருக்கும்போது உன் மனம் மகிழும்படியாக உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
நீ அழுததும் கண் கலங்கியதும் கவலைப்பட்டதும் எல்லாமே எனக்கு தெரியும். நொறுங்கி போயிருக்கிற உன் கனவை மறுபடியும் புதுப்பிச்சு நீ கண்ட கனவையெல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கையை அழகா ஆக்கி தரப்போறேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா நான் உன்னை வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்துக்கே கூட்டிட்டு போவேன். கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே அதை பார்த்து பயப்படக்கூடாது. இன்னும் இன்னும் நீ வலிமையான ஆளாக மாற வேண்டும் என் செல்லமே. எப்போதும் எதுக்காகவும் நீ பயப்படக்கூடாது. நான் உன் கூடவே இருக்கேன்றதை நீ மறந்துட வேணாம். நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமோ நடக்காதோன்னு தானே கவலைப்படுற. கண்டிப்பா நடக்கும். உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை இந்த varahi அம்மாவே நடத்தி தருவேன். தவறு செஞ்சிட்டோமே நினச்சி நீ வருத்தப்பட்ட விஷயங்களையெல்லாம் திருத்தி கொண்டாய் தானே. அப்புறம் என்ன, இனி எந்த பாவமும் உன்னை நெருங்காம நீ செஞ்ச புண்ணியத்துக்கான நற்பலனை உன் வாழ்க்கையில கொடுத்து இனி வரக்கூடிய காலம் சந்தோஷமான காலமாக இருக்கும்படி இந்த varahi அம்மா செய்கிறேன் என் செல்லமே. நீ என்னுடைய கோயிலுக்கு வருவதற்கு பல தடைகள் இருந்தாலும், நீ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு என் ஆலயத்துக்கு வர முடியாமல் போனாலும் நான் எப்போதுமே எல்லா இடங்களிலும் உன் கூடவே தான் இருக்கேன்றத ஒரு நொடியும் மறக்க வேண்டாம். நான் உனக்கு கொடுக்க போகிற சந்தோஷமான வாழ்க்கையை இங்கு யாராலும் தடுக்க முடியாது. எப்போதும் நீ தைரியமா இரு. உனக்காக யாருமே இல்லைனாலும் இந்த varahi அம்மா எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன்றதை மறந்துடாத. உன் வாழ்க்கையில நான் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை வேதனையில வீழ்த்த மாட்டேன். இந்த varahi அம்மா உன் சோதனைகளையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தர தயாராயிட்டேன். எப்போது உனக்கு எதை கொடுக்கணும்னு நான் காத்திருந்தேனோ அதன்படிதான் இப்போது அதற்கான விஷயங்களாக உன் வாழ்க்கைக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொடுக்க வந்திருக்கேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு. உனக்கு ஒரு வரம் தரலாம் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வேண்டிய வரத்தை தாமதம் செய்யாமல் இப்போதே கேட்டுவிடு என் செல்லமே. இன்று இரவுக்குள்ளாகவே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதெல்லாம் நல்லபடியா நடக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரும்படியும் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போறேன். இந்த varahi அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அதே போல அன்பு பாசம் தடு இதுன்னு அடுத்தவங்க கிட்ட போய் நீ எதையும் கெஞ்சி கேட்க வேண்டாம். அன்புக்காக கெஞ்சி கேட்கும்போது உன் மேல அவங்களுக்கு பரிதாபம் தான் வருமே தவிர அன்பு வராது. எப்போதும் அன்பை கொடுத்து பெற பழகு. அனுதாபத்தையும் அல்லது அடுத்தவங்க கிட்ட அன்பையும் ஏங்கி கேட்க வேண்டாம். கஷ்டங்களோட என் வாழ்க்கை இருக்கேன்னு நினைச்சு நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்படியும் நீ மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழும்படியும் இந்த varahi அம்மா நான் செய்ய போறேன். சரியான நேரத்தில் அனைத்தையும் உன் கைகளை ஒப்படைப்பேன். இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும் என் செல்லமே.
என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனிமே உன் வாழ்க்கை பயணம் மனநிறைவுக்குள்ளதாக இருக்க போகுது. வாழ்க்கை பயணம்ங்கிறது வெளியில எங்கேயோ ரயில்லையோ பஸ்ஸுலையோ போகிற பயணம் கிடையாது. நீ இருந்த இடத்திலிருந்தே என்னை மனசுல நினைச்சு வாழ்க்கையை வாழ்வதுதான் அழகான வாழ்க்கைக்கு அடையாளம். நீ முயற்சி செய்த எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றியை நான் கொடுக்க போறேன். நீ அமைதியாக இருந்து என்னை மனதார நம்பி பிரார்த்தனை செய்தாலே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அது மட்டுமல்ல, என் அருளால உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும்படியும் நீ மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். இனிமே நீ என்ன கேட்டாலும் அதை அப்படியே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துருவேன் என் செல்லமே. எந்த இடத்துல உன்னை வேணாம்னு தள்ளி வச்சாங்களோ அவங்க முன்பாக அதே இடத்தில் உன்னை உயர்த்தி காட்டுவேன். அடுத்தவங்க உன்னை வேணாம்னு ஒதுக்கி வைக்கிறதுக்கு முன்பாக நீயாகவே தள்ளி நிற்க கற்றுக்கோ. ஆனால் அதுக்காக நீ தளர்ந்து சோர்ந்து போயிடக்கூடாது. எப்போதும் தைரியமாக இருந்தீனா இந்த வராகி அம்மாவும் உன் கூடவே இருந்து வெற்றியை பெற்று தருவேன்.